இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். அந்த ஸ்டோரியோட பேர் பிஜே மாஸ்க். அது டைட்டில் வந்து பெடல் பவர். இவங்க தான் கெக்கோ, இவங்க தான் கேட் பாய், இவங்க தான் அவுல் கேட். ஒரு நாள் இவங்க எல்லாருமே பார்க்குக்கு போனாங்க. அங்கே கார்ஸ் எல்லாம் அப்படி நேராக இருந்துச்சு. அப்போ அவங்க மூணு பேரும் ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்ட்டு அவங்களோட சக்தியை யூஸ் பண்ணி அம்மையா அவுல் கேட்டாக மாறினாங்க, கெனார் கேட் பாயாக மாறினாங்க, கீர் வந்து கெகோவாக மாறினாங்க. அப்புறம் அவங்க பாஸ்கிட்ட போய் கேட்டப்ப அவங்க பாஸ் சொன்னார், ஒருத்தவே உங்களுக்காக உங்களை அட்டாக் பண்ணணும்னு ரெமோன்னு ஒருத்தவே அட்டாக் பண்ண போகிறேன், அவங்கள போய் காப்பாற்றிக்கோங்கன்னும் போது இவங்க மூணு கெக்கோ, கேட் பாய், அவுல் கேட்டும் போனாங்க. அப்போ வந்து ரெமோ வந்து கெக்கோவோட ஜம்பிங்.